தினம் ஒரு திருக்குறள் அறத்துப்பால் பாயிரம் இல்லறவியல் பதிமூன்றாவது அதிகாரம் அடக்கமுடைமை நூற்றி இருபத்தி ஏழாவது குறள். யாகாவராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல் இழுக்குப்பட்டு. இந்த குறளின் விளக்கம்: எவற்றை காத்தவராயினும் தன் நாவை தவறாமல் காக்க வேண்டும். காக்கத் தவறினால் சொற்குற்றத்தில் அகப்பட்டு துன்பம் அடைவர். அதாவது நாம் எதை காப்பாற்றுறோமோ காப்பாற்றலையோ, எதை நம்ம பாதுகாக்க தவறுறோமோ தவறலையோ, நம்மளோட நாவை வந்து முதல்ல காக்கணும். நாவை அடக்கமாக பேசணும், நாவை அடக்கி பேசணும். இல்லைன்னா நாம் வந்து ஒரு பெரிய சொல் குற்றத்துக்கு ஆட்பட்டுருவோமா. காக்க வேண்டியவற்றுள் எவற்றை காக்காவிட்டாலும் நாவையாவது காக்க வேண்டும். காக்க தவறினால் சொற்குற்றத்தில் அகப்பட்டு துன்புறுவர். நம்ம எதை காப்பாற்றலைனாலும் எதை விட்டுட்டாலும் நம்மளோட நாவை அடக்கிக்கிட்டு ரொம்ப அமைதியாக அடக்கமாக யாரோட யார்கிட்டேயும் ஒரு சொல்லால் ஒரு குற்றங்களை செஞ்சிடாமல் சொற்குற்றத்துக்கு ஆட்படாமல் நம்ம வாழ்ந்தாலே அதுவே நம்ம வாழ்க்கைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சிறப்பாம். எதை காக்க முடியாதவரானாலும் நா ஒன்றையாவது காத்து கொள்ள வேண்டும். முடியாது போனால் சொற்குற்றத்தில் சிக்கி துன்பப்படுவர். ஒருவர் எதை காத்திட முடியாவிட்டாலும் நாவையாவது அடக்கி காத்திட வேண்டும். இல்லையேல் அவர் சொன்ன சொல்லே அவர் துன்பத்துக்கு காரணமாகிவிடும். அவர் நாவை அடக்கி பேசலைனா அவர் சொன்ன சொல்லே அவரை வந்து ஒரு மிகப்பெரிய துன்பத்தில் கொண்டே தள்ளிருமா.